Datuk Seri Saravanan அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏகமானதாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஓட்டு இந்த காசு கொடுத்து வாங்குறதோ இல்லை ஜாதி அடிப்படையில் பேசுகிறதோ அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்குங்க. இதுக்கு மேலே யாராச்சும் காசு கொடுத்தீங்கன்னா இப்போ இல்லை வாங்கினீங்கனாலும் நம்மளுக்கு கட்சிக்கு சரியாக வராது. ஸோ தயவு செய்து இந்த பணம் உபயோகப்படுத்துகிறத தயவு செஞ்சு அது ஒன்றும் செஞ்சிடாதீங்க. கட்சி நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். உதவி தலைவர் போட்டியில் நான்கு பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கார்கள். டத்தோ அசோஜன் அவர்கள், டத்தோ டி மோகன் அவர்கள், டத்தோ டாக்டர் நெல்சன் ரங்கநாதன் அவர்கள், டத்தோ முருகையா அவர்கள். துணைத் தலைவர், உதவி தலைவர், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள், மாநில குழு தேர்தல், இது எல்லாமே பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வேட்புமனு தாக்கல். இந்த வேட்புமனு தாக்கலில் துணைத் தலைவருக்கு ஒரே ஒரு வேட்புமனு தாக்கல் தான் செய்திருக்கார்கள். மாண்புக்கு மரியாதைக்குரிய டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏகமானதாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். உதவி தலைவர்களுக்கும் போட்டி இருக்கு. உதவி தலைவர் போட்டியில் நான்கு பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கார்கள். டத்தோ அசோஜன் அவர்கள், டத்தோ டி மோகன் அவர்கள், டத்தோ டாக்டர் நெல்சன் ரங்கநாதன் அவர்கள், டத்தோ முருகையா அவர்கள். மத்திய செயற்குழு தேர்தலுக்கு ரொம்ப பேர் இல்லை, நாற்பத்தஞ்சு பேர் தான் போட்டி போடுறாங்க இருபத்தோரு பதவிக்கு. அதில் ராஜசேகரன் தியாகராஜன், ஏகாம்பரம் சவரிமுத்து, ராஜன் நடராஜன், பாலசுப்ரமணியம் ராமநாயுடு, குணாலன் வேலு, குமரேசன் தியாகராஜு, குமாரசாமி சுப்பிரமணியம், ரமணி கிருஷ்ணன், ராமன் கோவிந்த கோவிந்த நாயர், முருகன் சுப்பிரமணியம், சக்திவேல் அழகப்பன், ராமலிங்கம் கிருஷ்ணமூர்த்தி, கருப்பணன் மலைராஜா, கமலநாதன் பச்சநாதன், Vincent David, Sivasubramaniam Lakshmanan, Muniyandi Nallappan, Balakrishnan Tharumalingam, Gunaseelan Raju, Subramaniam Karuppaiah, Anbazhagan Ponnusamy, Sadasivam Kalimuthu, Tamilselvan Kandasamy, Subramaniam Ramalingam, Rajendran Muniyandi, Novalan Thiyagarajan, Ramesh Muniyandi, Balasundaram Kumarasamy, Somasundaram Krishnaswamy, Palaniappan Shanmugam, Kumaran Ramakrishnan, Dharmakumaran Dhanapalan, Soundarasan Nachiappan, Anandan Somasundaram, Nagaiah Velu, Dato S Mari Maruthamuthu, Kanthan Murugesu, Dato Siva Ganesan, D S C M Vigneswaran Jayendran, Dato Tamilvanan Sundral. என்னங்க சாப்பிட்டு போட்டு யாரும் கை தட்டாமல் இருக்கீங்க? Dhinalan T Rajagopal, Raveen Kumar Krishnasamy, Mahendran Ramachandran, Andrew David, Rajendran Raman Chandram. So மொத்தம் நாற்பத்தஞ்சு பேர். இப்போ இந்த தேர்தல் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வேட்பு மனு தாக்கல் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே காசு கீசு கொடுத்துறாதீங்க, இல்லை நீங்களும் வாங்கிடாதீங்க. வாங்குறதுலாம் நேரத்தோடு முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே யாராச்சும் காசு கொடுத்தீங்கன்னா இப்போ இல்லை வாங்கினீங்கனாலும் நம்மளுக்கு கட்சிக்கு சரியாக வராது. ஸோ தயவுசெய்து இந்த பணம் உபயோகப்படுத்துகிறத தயவு செஞ்சு அது ஒன்றும் செஞ்சிடாதீங்க. கட்சி நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும்போது யாரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு நினைக்கிற எல்லாமே நாடு முழுதும் வந்துட்டாங்க. சில பேர் கொடுப்பாங்க அவங்களோட சப்போர்ட்டரை வச்சுக்கிட்டு சாப்பாடு அது இதெல்லாம், அந்த மாதிரிலாம் நாங்கள் பார்க்கலங்க. ஓட்டு இந்த காசு கொடுத்து வாங்குறதோ இல்லை ஜாதி அடிப்படையில் பேசுகிறதோ அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம கட்சி நல்ல ஒரு இந்திய சமுதாயத்தை சம்மந்த ச ச இந்திய சமுதாயத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கட்சி ஒரு வழிமுறையான கட்சி. ஸோ இந்த வழிமுறை இருக்குன்னு ஜனநாயகம் வாழணும் இந்த கட்சியில். அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாமே நான் உங்கள்கிட்ட நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு துணைத் தலைவராக மாண்புக்கு மரியாதைக்குரிய டத்தோஸ்ரீ சரவணன் தான் வேணும்னு கேட்டுக்கிட்டதுக்கு நீங்கள் எல்லாமே ஆதரவு கொடுத்ததுக்கு என் மனமார்ந்த நன்றி கூட கடமைப்பட்டுள்ளேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த கட்சி அதாவது இனிமே உள்ள மூணு வருஷம் ஒரு ஒரு சோதனை காலங்கள் தான் சொல்லணும். நம்ம முன்னும் ஆறு வருஷத்தில் சோதனை காலங்கள் இருந்தால் கூட சாதனை படிச்சுக்கிட்டு தான் வந்துருக்கோம். ஒன்று ஒன்று இப்போ இதை எடுத்துட்டோம், அந்த கட்டண வேலையை ஆரம்பிச்சிருவோம் இந்த வருஷத்தில். அந்த கட்டட வேலை ஆரம்பித்தோன்னே மஇகா மேலே மீண்டும் மக்களோட ஆதரவு இன்னும் அது அதிகரித்து தான் போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஐ ஒரு ஐநூறு அறுநூறு மில்லியன் உள்ள கட்டடம் நம்ம எழுப்ப முடிஞ்சுன்னா நம்ம ஒரு எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு வலுவான கட்சின்னு இந்த சமுதாயத்துக்கு எடுத்துக்காட்ட முடியும். இந்த கட்சியில் தான் அவங்க உறுப்பினராக இருக்குன்னு அவங்களுக்கும் அந்த ஆசை வரும். மீண்டும் மஇகா ஒரு மகத்தான கட்சியாக திரும்புறதுக்குள்ள வழியெல்லாம் இருக்குது. ஆனால் சோதனை காலங்கள்னால் இந்த அடுத்த தேர்தலில் எத்தனை சீட்டு நம்மளுக்கு வரும்னு, யார் கூட நம்ம நின்றா இந்த சீட்டு வாய்ப்பெல்லாம் வழங்கப்படும், அது எல்லாமே சிந்திக்கி சிந்திச்சு வேலை செய்யக்கூடிய காலம். இதுக்கு எல்லாமே என்னோட மஇகா தலைவர்கள் எல்லாமே நீங்கள் எல்லாமே உங்களுக்கு அரசியல் யாருக்குமே தெரியாமனு இல்லை, எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அங்கே பின்னால், ஏன்னா நான் பேச்சு மாறிட்டாக்க இந்த மாநிலத்தை பேசாமல் இருக்காங்கன்னு. பொறுங்க பொறுங்க, மாநிலம் தான் பெருசாக வச்சுருக்கீங்களே. ஆனால் இது நான் உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன்னா, இந்த வரப்போகிற காலகட்டத்தில் ஏன் உங்கள்கிட்ட சோதனை காலங்கள்ன்றேன்னா, நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். நான் முடிவு எடுக்கிறது இல்லை, நம்ம எடுக்கணும் முடிவு. உங்களுக்கு எல்லாமே அரசியல் நீர் ஓட்டம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். அதுக்குள்ள முடிவை நம்ம எடுத்து கட்சியை எப்படி நம்ம வேலை செய்து வந்துட்டு இருக்கோமோ, பொறுப்பு இருக்கோ பொறுப்பு இல்லாமலோ, நம்மளுக்கு எல்லாமே உதய உத்தியோகத்தில் இருக்குமோ இல்லையோ, அது எல்லாமே இந்த ரெண்டு வருஷ காலம் எதுவுமே இல்லாமல் கூட நம்மளால் வேலை செய்ய முடியும்னு அடிப்படை கிளை தலைவர்லேருந்து, தொகுதி காங்கிரஸ் தலைவர்லேருந்து, மாநில தலைவர்லேருந்து தேசிய தலைவர் வரைக்கும் நம்ம இந்த பாணியில் தான் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஸோ தயவு செய்து நீங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட நான் கேட்குறது எல்லாமே கட்சியை சீர்படுத்துகிற வேலை எல்லாமே செய்து வந்துட்டுட்டோம். இனிமே வலுப்படுத்துகிற வேலை தான் நம்ம செய்யணும். அன்பான சகோதர சகோதரிகளே, மாநில பத்து பேர் குழு தேர்ந்தெடுக்கப்பட்ட.